அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை அதிசக்தி வாய்ந்த பெருமாள் வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாலட்சுமிக்கு சொந்தமான இந்த பணம் நிலையாக ஒரு இடத்தில் தங்காது, அங்கும் இங்குமாக சென்று கொண்டுதான் இருக்கும். உங்களுடைய வீட்டில் பணம் நிலையாக நிலைத்து தங்க வேண்டும் என்றால், மகாலட்சுமியின் அருளாசி உங்களுக்கு நிலையாக கிடைக்க வேண்டும் என்றால், புதன்கிழமை பெருமாளை எப்படி வழிபாடு செய்வது? பெருமாள் நமக்கு ஆசீர்வாதம் வழங்கி நம்மோடு வந்தால் பெருமாள் கூடவே கையை பிடித்து கொண்டு மகாலட்சுமியும் வந்து விடுவார்கள். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்கள். அத்தனை பொன்னான புதன்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வது அதிசிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. நாளை புதன்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் பெருமாள் கோவிலுக்கு போங்க. போகும்போது நீங்கள் கட்டாயம் வாங்கி செல்ல வேண்டிய ஒரு பொருள் நெல்லிக்காய். கணக்கு உங்களுடைய விருப்பம்தான். 3 நெல்லிக்காய் வாங்கி கொண்டு போனாலும் தவறு கிடையாது. வெற்றிலை பாக்கு, அதன் மேலே வாழைப்பழம், அதற்கு மேலே நெல்லிக்கனிகளை வைத்து பெருமாள் பாதத்தில் வைத்து உங்கள் பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். வழக்கம் போல கோவிலில் நெய் விளக்கு ஏற்ற வேண்டும். பெருமாளுக்கு துளசி இலை மாலையை வாங்கி போட வேண்டும். அர்ச்சனை செய்த வெற்றிலை பாக்கு பூ பழத்தை எல்லாம் பெருமாளிடம் கொடுத்துவிட்டு அந்த நெல்லிக்காயை மட்டும் வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைத்து மறுபடியும் பெருமாளை வணங்கிவிட்டு அந்த நெல்லிக்காய்களை எடுத்து வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பகிர்ந்து உண்ண வேண்டும். புதன்கிழமையே அந்த நெல்லிக்காய்களை சாப்பிட வேண்டும். உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கிறார்கள், நண்பர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கும் அந்த நெல்லிக்காய்களை தானமாக கொடுக்கலாம், தவறொன்றும் கிடையாது. புதன்கிழமை பெருமாள் பாதத்தில் வைத்தெடுத்த நெல்லிக்காயை யார் சாப்பிடுகிறார்களோ அவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொள்வாள் என்பது நம்பிக்கை. வீட்டு பக்கத்தில் எங்கேயாவது நெல்லிக்காய் மரம் இருக்கிறதா? அந்த நெல்லிக்காய் மரத்தை 3 முறை சுற்றி வந்து வணங்கிக் கொள்ளுங்கள். பெருமாளுக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடித்துவிடும். சின்ன நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, பெரிய நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரி, 2 நெல்லிக்காய் மரத்திற்குமே சக்தி அதிகம்தான். அதிசக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை ஒரு புதன்கிழமை மட்டும் செய்துவிட்டு உடனே கோடீஸ்வரராக வேண்டும் என்று கனவு காணக்கூடாது. ஒவ்வொரு நாளும் விடாது முயற்சி மேற்கொள்ள வேண்டும், உழைக்க வேண்டும். ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை இப்படி வழிபாடு செய்து வர படிப்படியாக உங்களுடைய கஷ்டங்கள் குறைய துவங்கும். தானாக உங்களுடைய வருமானம் பெருக துவங்கும். நிலையாக மகாலட்சுமி உங்களுடைய வீட்டில் தங்கி விடுவாள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.